வாங்கி ஒரு 8 மணி நேரம் ஃபுல்லா குளோரினேட்டட் வாட்டர்ல ஊற வச்சு அதை கொஞ்சம் நொதிக்க வச்சு அதுக்கப்புறம் வேறு வேறு ஊர்ல இருந்து வரக்கூடிய கோதுமையும் ஒரே நிறத்துக்கு ஸ்டாண்டர்டைஸ் பண்ணணுங்கிறதுக்காக அசிட்டிக் அமிலத்துல ஊற வச்சு வெள்ளை சொக்காலாம் போடுறோமே வெள்ளை வெளையர்னு, அதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய வெள்ளை கலரை கொண்டு வர்றதுக்கான பென்சைல் புளோரைடை போட்டு வெளுத்து அதுக்கப்புறம் எமில்சிஃபயர்ஸ் எல்லாம் உள்ள சேர்த்து இதெல்லாம் பத்தாதுன்னு சொல்லி எதுக்குப்பா உனக்கு மைதா மாவு வேணும்? ரொட்டி செய்ய போறியா, இல்லைன்னா பிரெட் செய்ய போறியா, இல்லைன்னா பரோட்டா செய்ய போறியா? சார் நான் பரோட்டா செய்ய போறேன். அப்போ இந்தா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் குளூட்டன்ல இது ஒரு தனி பிரிவு, இப்படி நீளமா இழுக்க முடியும் அப்படின்னு சொல்லி குளூட்டன்ல இன்னொரு வகை புரதம். சார் சார் நான் வந்து மேல உப்பணும் நல்லா, அப்ப இன்னொரு புரதம் இந்தா அப்படின்னு சொல்லி மொத்தமாக மைதா மாவு முழுக்க ஒரு ரசாயன கலவையில பண்ணித்தான் ஒவ்வொரு வீடுகளிலும், அது நட்சத்திர விடுதியா இருந்தாலும் சரி, ரோட்டு கடையா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் வருது. இது எல்லாத்திற்கும் இந்திய அரசின் அனுமதியும் உண்டு. உலக நாடுகள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, கோதுமையில 1 கிலோ கோதுமையில 73% நீ பயன்படுத்தி ஆகணும், மீதியை வேணா நீ தூர போட்டுக்கலான்ட்டு. ஆனால் இங்கு இந்திய அரசாங்கத்துல மட்டும் என்னன்னா 57% தான் பயன்படுத்துறோம், மீதி 43 தூக்கி வெளியே போடுறோம். நல்லதை பூரா பிரிச்சு வெளியே தூக்கி போட்டு குப்பையை மட்டும் அழகா வெள்ளை வெளையர்னு பேக் பண்ணி கொண்டு வந்து தட்டுறோம். விளைவு என்ன தெரியுமா? மதுரை மருத்துவக் கல்லூரியில அந்த கல்லூரி பேராசிரியர், மருந்தியல் பேராசிரியர் ஒரு ஆராய்ச்சி பண்றார். அந்த ஆராய்ச்சியில மதுரை மருத்துவக் கல்லூரியில அது வந்து அந்த பப்ளிகேஷன் இண்டெக்ஸ்டு ஜேர்னல்ல எல்லா இடத்துலயும் பப்ளிஷ் ஆச்சு. அவர்கள் அந்த கட்டுரையில என்ன எழுதுனாங்கன்னா, நாங்கள் இங்கே இருந்து மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை பகுதியிலையும் அந்த பரோட்டா மாவை எடுத்து பார்த்தா அந்த மாவில் எல்லாம் அத்தனை மாவிலும் அலாக்சான் என்ற ஒரு பொருள் கலந்திருக்கிறது அப்படின்னா. எது அலாக்சான் தெரியுமா? அலாக்சான்னா என்னதுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நம்ம குழந்தைகளுக்கு தெரியாது, நம்மிலே பலருக்கு தெரியாது.
Heart of Trading.
மருத்துவ உலகத்துல சக்கரை வியாதி வருது அப்படின்னா அந்த சக்கரை வியாதிக்கு மருந்து கண்டுபிடிக்கணும்னா ஒரு மூலிகை தான் வேலை செய்யுது, சிறுகுறிஞ்சான் வேலை செய்யுது, நாவல் கொட்டை வந்து சக்கரை வியாதியை கட்டுப்படுத்துதான் பார்க்கணும்னா முதல்ல அது எலிகளுக்கு கொடுத்து பார்க்கணும். அந்த எலிகளுக்கு அப்புறம் தான் பிறருக்கு கொடுத்து பார்க்க முடியும். அப்ப எலிகளுக்கு சர்க்கரை நோயை உருவாக்கி அந்த சர்க்கரை நோயை அது கட்டுப்படுத்துகிறதான்னு பார்க்கணும். எலிகளுக்கு சர்க்கரை நோயை உண்டாக்கணும்னா எலிக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு டென்ஷன் ஆக்கி, இல்ல சொந்தமா பிசினஸ் உண்டாக்கி அதுல பல பிரச்சனையை உண்டாக்கி அப்படிலாம் சர்க்கரை வியாதி வர வைக்க முடியாது. உடனடியா எலிக்கு சர்க்கரை வியாதி வரணும்னா ஒரு இன்ஜெக்ஷனை போட்டா மறுநாள் அதனுடைய பாங்க்ரியாஸ்ல இருக்கக்கூடிய ஐலட் செல்ஸ் எல்லாம் செத்து போயிடும். அப்படி செலுத்துவதற்கு அந்த எலிக்கு செலுத்தப்படக்கூடிய வேதிப்பொருள் தான் நண்பர்களே அலாக்சான். அந்த அலாக்சான் இந்த மைதா மாவுல இருக்கு.
அப்ப அதை வாரத்துக்கு ஒருக்கா சாப்பிட்டா என்ன, இல்ல வாரத்துக்கு 2 நாள் சாப்பிட்டா என்ன, தினம் தினம் சாப்பிட்டா என்ன? இப்ப தெரியுதா அரிசி காரணமா, இல்ல நமக்கு இருக்கிற பிசினஸ் டென்ஷன் காரணமா, இல்ல நமக்கு இருக்கிற மற்ற பிரச்சனைகள் காரணமா, இல்ல நம்ம அப்பா அம்மா காரணமா? இதையெல்லாம் தாண்டி அலாக்சான் மாதிரி பல்வேறு பொருட்கள் ஒவ்வொரு நாளும் உணவுக்குள்ள வருது. ஒரு பக்கம் ஓட்ஸ், ஒரு பக்கம் பரோட்டா, இந்த மாதிரி காலை உணவை விட்டுருவோம். சின்ன சிற்றுண்டிகள் குழந்தைகள் குதூகலித்து மகிழ்வதற்காக போய் வாங்குறாங்களே, அங்கங்க மிட்டாய், பிஸ்கட், சிப்ஸ், சாக்லேட், எத்தனை ஒவ்வொன்றும் எப்படி தயாரிக்கப்பட்டு வருது. நம் உடலுக்கு தேவையில்லாத, நம் உடல் கொஞ்சம் செமிப்பதற்கு திணறக்கூடிய, நம் உடல் அழுத்தத்திற்கு உண்டாக்கக்கூடிய பல்வேறு ரசாயனங்கள் இந்த மிட்டாய்கள் ஒவ்வொன்றுக்குள்ளேயும் இருக்கு. ஒரு எச்சிக்கல்ல மிட்டாய் பயங்கரமா அட்வர்டைஸ் பண்ணிட்டு இருக்கான். போட்டு போட்டு கொஞ்சம் எடுத்து நீ நக்கிக்கோ, அப்புறம் நான் கொஞ்சம் நக்கிக்கலாம், உன் உதல்ல ஒட்டி இருக்குப்பா, என் உதல்ல ஒட்டி இருக்கா அப்படின்லாம் விளம்பரங்கள். எல்லா பிள்ளைங்களும் அதுக்கு மேல பேயா அலைச்சல், எனக்கு அந்த மிட்டாய் தான் வேணும். இன்னொன்னு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், கோணலா இருந்தாலும் நல்லது சாப்பிடு, கோணலா இருக்கிறத சாப்பிட்டா கண்டிப்பா கோணித்தான் போவோம்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஒவ்வொரு உணவுகளும் உற்பத்தி பண்ணும் முறைகளை கொஞ்சம் உற்று பார்க்கணும். ஒரு எக்ஸ்ட்ரூஷன் டெக்னாலஜில ஒரு சின்ன நுண்ணிய துளைக்குள்ள ஒரு மாவை செலுத்தும் பொழுது அதற்குள் 200 டிகிரி வெப்பத்தை கொடுத்து வெளியே அது துப்பி விடும் எக்ஸ்ட்ரூஷன் மருந்து பொருட்கள் தான் இந்த மாதிரியான சீஸ் பால்ஸும் இந்த மாதிரியான வெளிநாட்டு சேவுகளும். 100 டிகிரி, 200 டிகிரி, 240 டிகிரியில சூடு பண்ணும் பொழுது வெளித்து பாப்பப்பாய் வரும்போது எத்தனை புரதங்கள் மாறி இருக்கு, எத்தனை உப்புக்கள் காணாம போயிருக்கு, புதிய உணவு கூறுகள் உருவாகி இருக்கு. இதை பற்றி கூவி கூவி பல அறிஞர்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவர்கள் சொல்வதெல்லாம் வெளி இதற்கு வருவதே இல்லை, தெரிவதே இல்லை.